போன அடிங்க, வாங்க வாங்க, பரவாயில்ல, நீங்க வாங்க. இல்ல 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 இல்ல, இங்க இங்க இங்க. ஐயா, நான் பாடி கார்டுங்க. யாரு? உங்களுக்கு லைசன்ஸ் எல்லாம் வேணுமா? சார் கூட, பிரபு சார் கூட ஆளு. நீங்க ஃபோன் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்களா? அது சொல்லல, அதைத்தான் நான் சொல்றேன். அது பிஎஸ்ஓன்னு சொல்றேன். சாரோடது
ரெண்டு ரெண்டா பிரிச்சுங்க, நிறைய நிக்குது பாரு.
லைசன்ஸ் வேணும்னா லைசன்ஸ் காட்டுறேன்.
முடிஞ்ச
இல்ல, ஸ்டேஷனுக்கு லைசன்ஸ்
அங்க போய் பேசுங்க.
சாரோட பாடி கார்டு.
அங்க போய் பேசுங்க. நீங்க பர்மிஷன் வாங்கிட்டு வரணும்ல நீங்க.
லைசன்ஸ் இருக்கு, வாங்க வாங்க, நான் காட்டுறேன். இருங்க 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 இருங்க. இந்த இதெல்லாம் வாங்க, இங்க வாங்க.
சார், அதெல்லாம் இங்க எத்தனை வரவே கூடாது சார்.
ஆக்சுவலி சாரோட பாடி கார்டு பிரபு சாரோட இப்போ வந்தார்ல, அவரோட பாடி கார்டு.
நான் தப்பு சொல்லல. ஆர்ம்ஸ் எடுத்து வரதுக்கு இங்க இந்த இடத்துல ஆர்ம்ஸ் எடுத்து வரதுக்கு அலோடு கிடையாது சார். பர்மிஷன் வாங்கணும் என்கிட்ட. சாதாரணமா ஒரு இது விடுறதுக்கே பர்மிஷன் வாங்குறாங்க, ட்ரோன் விடுறதுக்கு. நீங்க ஆர்ம்ஸ் எடுத்து வரதுக்கு எப்படி நீங்க எடுத்து வர முடியும்? வாய்ப்பு இல்லை. வாங்க சார், இன்ஸ்பெக்டர் சார் போயிடு.
யார்கிட்ட பேசணும் இப்ப?
இன்ஸ்பெக்டர் சார் வாங்க முடியும் சார். வாங்க
சார
வராரா?
அவரோட பாடி கார்டு சார்.
இல்ல, பாடி கார்டு இருந்தாலும் ஆர்ம்ஸ் எடுத்து வரக்கூடாது சார். மனுஷன் வந்து ஆர்ம்ஸ் எடுத்து, நீங்க ஆர்ம்ஸ் போலீஸ் தவிர வேற யாருமே ஆர்ம்ஸ் எடுத்து வரக்கூடாது.
போலீஸ் தான் நானு.
என்ன எந்த போலீஸ் நீங்க? கரெக்டாக ஐடி கார்டு காட்டுங்க.
என்ன சார் அவ்வளோ ஆமா, ரிட்டையர்டு.
போலீஸ் ரிட்டையர்ட் போலீஸா நீங்க? அது
இந்த பாருங்க,
நான் உங்களுக்கு சொல்றது புரியுதுங்களா? இப்ப நீங்க டியூட்டில இருந்தீங்கன்னா ஒரு பர்மிஷன் இல்லையா?
இந்த பாருங்க லெக்சர்.
பர்மிஷன் வேணும்ல, எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்ல.
நான் டியூட்டியில் இருந்த ஆள் தானே. CRPF sir.
நீங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்ல. நீங்க
பென்ஷன் வாங்குறாரு, சிஆர்பியில பென்ஷன் வாங்குறாரு.
பென்ஷன் வாங்கிட்டு. ஆமாம்,
உங்களுக்கு புரியுதுங்களா?
இது பென்ஷன் கார்டு தான். இது
ஆ புரியுது நீங்கள் சொல்ற.
எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணல.
பென்ஷன் கார்டு இது. இல்லை சார், இல்லை சார், நீங்க இல்லை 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 ஒன்று இல்லை, ஒன்று தெரிஞ்சுங்க சார்.
யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க? இல்ல எங்கள்கிட்ட நீங்க சொல்லு போகும்போது சொல்லிட்டு போலாம்ல.
ஆர்ம்ஸ் எடுத்து பர்மிஷன் இல்லாமல் ஆர்ம்ஸ் உள்ள வரதுக்கு அலோட்
அது அந்த டீமோட அவரோட பாடி கார்டுனால அவங்க கூட.
சார். நீங்க எப்படி வேணா எதை வேணா இருக்கலாம். ஆர்ம்ஸ் உள்ள இருந்தா பர்மிஷன் தான் வாங்கணும். பர்மிஷன் இல்லாமல் உள்ள அலோடு கிடையாது.
சரி, அப்போ லைசன்ஸ் காட்டணும்னா லைசன்ஸும் காட்டணும்.
சார், இன்ஸ்பெக்டர் சார் வராரு.
அவ்வளவுக்கு நம்ம தீவிரவாதியா சொல்லுங்க.
இல்ல இல்ல, அது கிடையாது, அது வேற விஷயம். அதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது.
இப்ப நீங்க அவர் கூட இருக்கிறேன்னு நீங்க, இப்ப அவர் யாராவது வந்தாங்களா உங்க கூட?
ஆமா, இப்ப வந்தார்ல டாக்டர் டீம், அவங்க வந்து சொல்லிட்டு தானே போறாரு.
எப்ப இப்ப வந்து இப்ப எங்க போயிட்டாங்களே.
அவர் பிஸியா இருக்காருங்க. நேற்றுக்கு நான் வந்து தானே இங்க.
ஏங்க இப்ப இது என்ன மாதிரி இஷ்யூ இது? அவர் எப்படி போவார் உங்களை விட்டு?
இல்ல இல்ல, டாக்டருக்கு எப்படி உங்களுக்கு வந்து பிஸ்டல் டாக்டருக்கு எப்படி கொடுப்பாங்க?
ஆ
அவரு தமிழக வெற்றி காலத்துல
இல்ல இல்ல, டாக்டருக்கெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. ஒரு விஐபி தான் கொடுப்பாங்க. டாக்டருக்கு எப்படி கொடுப்பாங்க? இப்ப நீங்க சொல்றீங்கன்னா இப்ப அவங்க தலைவர், முக்கியமான தலைவர்கள்லாம் அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. சாதா ஒரு டாக்டருக்கு எப்படி பிஸ்டல் கொடுப்பாங்க?
நீங்கள் pondicherry யா சார்?
தமிழ்நாடு
தமிழ்நாடு. நேம் சார், எந்த ஊருக்கு?
இந்த கூப்பிட்டுதாரு பாருங்க, சார் தான் கூப்பிடுவாங்க.
வர சொல்லுங்க, இங்க வர சொல்லுங்க.
சார்
ஆ hello sir. ஆ அதான் சார் பேசிட்டு இருக்கோம், அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆ லைசன்ஸ் இருக்குது சார்.
சார் லைசன்ஸ் இருந்தாலும் எடுத்துன்னு வரக்கூடாது சார் பப்ளிக் பிளேஸுக்கு. லைசன்ஸ் இருந்தாலும் பப்ளிக் பிளேஸுக்கு எடுத்துன்னு வரக்கூடாது.
ஆ சரிங்க சார், நான் கூப்பிட்றேன். ஆ சார். ஆ பிஎஸ்ஐ சரி, நான் பார்க்குறேன்.
பாஸ்
சாரோட பிஎஸ்ஐ நம்ம பிரபு சார் இருக்காருல்ல. பிஎஸ்ஆ தான் சார்.
பாஸ் ஒன்று மட்டும் தான் அலோடு.
ஆ இருக்கு சார், கொடுங்க.
பாஸ் அப்படியே கையில காட்டுவாங்க சார், அப்படியே காட்டுங்க, செல்லுல வைக்காதீங்க.
ஸ்டாப் பண்ணையா, உட்காரு.
Sir sir sir.
பாஸை வந்து கொஞ்சம் கை காட்டுங்க, போன்ல வைக்காதீங்க.
அந்த டாக்டர் இருக்காருல்ல, அவரோட பிஎஸ்ஓ பர்மிஷன் வாங்க.
இப்போ டாக்டர் டீம் செக் பண்ணுங்க vijay. பாஸ் இல்லாதவங்க கொஞ்சம் எடை போடுங்க. ஒரு பாஸ் ஒரு ஆள் தான் அலோடு, வெயிட் பண்ணுங்க.